الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وبارك وسلم عليه. وقال الله تعالى في القرآن المجيد والقرآن الحكيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. صدق الله العلي العليم وصدق رسوله الكريم. خيركم من تعلم القرآن وعلمه. புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லோனாகிய அல்லாஹ்விற்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. மேலும் சாந்தியும் சமாதானமும் நம்முடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவருடைய குடும்பத்தார்களின் மீதும், சத்திய சஹாபாக்களின் மீதும், இங்கே குழுமிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்றும் நிலவட்டுமாக. இஸ்லாத்தின் காணிக்கான சலாத்தை கூறி என் உரையை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் வாழக்கூடிய இந்த உலகத்திலே மனிதனுக்கு ஏராளமான பிரச்சனைகள், சோதனைகள், இதையெல்லாம் அல்லாஹ் தீர்த்து வைப்பதற்காக அவன் கொடுக்கக்கூடிய சோதனை எதற்காக, அதை விட்டு எப்படி வெளியே வர வேண்டும் என்பதையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே பேசுகிறான். ஆனால் இந்த குர்ஆனை மனிதர்கள் அணுகுவது வேறு, முஃமின்களாக இஸ்லாத்தை ஏற்ற முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாம் எந்த அளவிற்கு அதை அணுகுகிறோம், அதை கொண்டு நமது வாழ்விலே ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு அதிலிருந்து தீர்வை நாம் எப்படி பெற்றுக்கொள்கிறோம் என்பதை பற்றி நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
கண்ணியமானவர்களே, இந்த வாரம் நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு குர்ஆனினுடைய சிறப்பு என்ன என்று சொன்னால், மனிதனுக்கு ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதற்கேது ஒரு ஆதாயம் தேவைப்படுகிறது, அதற்கென்று ஒரு பலனை எதிர்பார்ப்பான். அப்படி குர்ஆனுடைய பலன் என்னவென்று நாம் அறிந்தோம் என்று சொன்னால், நிச்சயமாக குர்ஆனை நாம் மிக அதிகமாக கையில் எடுத்து ஓதக்கூடிய, இன்னும் அதை நம் வாழ்க்கையிலே கொண்டு வருவதற்கு அதிகமாக முயற்சி செய்வோம். கண்ணியமானவர்களே, இந்த குர்ஆனின் சிறப்பை பற்றி ஏராளமான சிறப்புகள் இருக்கிறது. இருந்தாலும் சுருக்கமாக சில விஷயங்கள் நம்ம மனதிலே பதிய வைப்பதற்காக, ஏனென்று சொன்னால் இன்று நாம் நம் பிள்ளைகளை மதரசாவிற்கு அனுப்புகிறோம். அப்படி அனுப்பும் பொழுதும் அதற்கு ஏற்படக்கூடிய சிரமங்களுக்கு என்ன செய்கிறோம், அதற்கான தொகைகளையும் நாம் கொடுக்கின்றோம். ஆனால் எல்லோரும் அதுபோன்று நாம் நியத்து வைக்கின்றோமா? நம் குழந்தைகளை அப்படி அனுப்பி உலக கல்விக்கு எப்படி முக்கியத்துவம் கொடுக்கின்றோமோ அப்படி குர்ஆனின் மீது நாம் முக்கியத்துவம் கொடுக்கின்றோமா என்பதை சிந்திக்க வேண்டும். ஏன் கொடுப்பதில்லை? அதனுடைய சிறப்பு, அதனுடைய மாண்பு, அதனுடைய மகத்துவம் எங்களுடைய உள்ளத்திலே இல்லை. உலகத்துடைய கல்வியின் சிறப்பு, அதனுடைய மாண்பு, ஒரு பதவி அதிகாரத்திற்கு பிள்ளை சென்று விட்டால் கிடைக்கக்கூடிய செல்வம், அதனுடைய மரியாதை எல்லாம் நமக்கு தெரியும். எனவே அதற்கு உலகத்தின் பக்கமாக தங்களுடைய பிள்ளைகளை ஓட்டிச் செல்கிறார்கள், தவறல்ல. ஆனால் அதே போன்று குர்ஆனின் பக்கம் திரும்ப வேண்டும் என்பது இங்கே என்ன செய்ய சகோதரர்களே, ஒவ்வொரு முஃமின் மீதும் முஸ்லிம் மீதும் தன்னுடைய குழந்தைகளை அதன் திருப்புவது நம் மீது கடமை. கண்ணியமானவர்களே, அப்படி என்ன குர்ஆனிற்கு சிறப்பு இருக்கிறது? முதலாவது சிறப்பு சொல்கிறார்கள், குர்ஆன் ஷிஃபா. குர்ஆன் இருக்கிறது சகோதரர்களே, எல்லா நோய்க்குமான நிவாரணத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதிலே வைத்திருக்கிறான். எப்படி என்று சொன்னால், எந்த வீட்டிலே ஜின்னுடைய தொல்லைகள் இருக்கிறதோ, சூரா பக்கராவை ஓதுவது அந்த வீட்டிலே ஜின்களுடைய எல்லா விதமான தொல்லைகளை விட்டும் அந்த வீடு பாதுகாப்பு பெறும். அல்ஹம்து சூராவை 7 முறை ஓதி ஒரு குழந்தைக்கு நீங்கள் ஊதுவீர் என்று சொன்னால் என்ன, கண் திருஷ்டி, ஏனைய எந்த நோய் இருந்தால் அதுவும் நீங்கிவிடும். 3 முறை குல்ஹுல்லா, 3 குல்ஹுல்லா சூறாய் ஓதி ஊதுவதும் எங்களுடைய குழந்தைகளுக்கு என்ன சிஃபா இருக்கிறது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆனை கொண்டே நீங்கள் என்ன செய்து கொள்ளுங்கள், சிஃபாவை அடைந்து கொள் என்று சொன்னார்கள். ஆக கண்ணியமானவர்களே, இப்படி கையிலே மருந்தை வைத்துக் கொண்டு இந்த உம்மத் என்று ஹாஸ்பிட்டலில் போய் லைனா நிற்கிறது எத்தனை பெரும் கொடுமை என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். கண்ணியமானவர்களே, இரண்டாவதாக கூறுகிறார்கள், குர்ஆன் இருக்கிறது, இதுதான் என்னது செல்வம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, குர்ஆன் இருக்கே இது ஒரு செல்வம் சொல்லிவிட்டு சொன்னாங்க, இதற்கு பிறகு ஒரு செல்வம் கிடையாது என்பதாக தன்னுடைய தோழரிடத்திலே பகர்ந்தார்கள். இந்த வார்த்தையை சற்று நன்றாக கவனிக்க வேண்டும். சொன்னார்கள், குர்ஆன் தான் உங்களுக்கு செல்வம், இந்த செல்வத்துக்கு பிறகு ஒரு செல்வம் இல்லை என்று கூறினார்கள். அப்படி செல்வத்தை மதிக்கக்கூடியவர்களாக இருந்தால் அங்கே என்ன செய்திருக்கலாம் சகோதரர்களே? குர்ஆனுக்கு அப்புறம் ஒரு செல்வம் இருக்குன்னு சொன்னா மதினால நீங்க நபிசாசம் அவங்களுக்காக ஒரு கோட்டையை பார்த்திருக்க முடியும், ஒரு மாளிகையை பார்த்திருக்கலாம். ஆனா இன்னைக்கு நீங்க பார்க்க முடியுதா?
மதினால மக்கால எங்கனாச்சும் நப்சாசனம் இருந்த கோட்டங்க இது என்று போகிறோம்ல, ஒவ்வொரு நாட்டுக்கு போகும்போது அவருடைய விஷயங்களை காட்டுறாங்களே, இந்த அரசர் ஆண்ட கோட்டைகள், அவர் இருந்த செல்வங்கள். தமிழ்நாட்டில் கூட நீங்க பார்த்தீங்கன்னா அப்படியே சில இடத்தெல்லாம் காட்டுவாங்க, இந்த அரசர் ஆண்ட அரண்மனை. ஏதோ இந்த சின்ன சின்ன அவங்களுடைய மொழி வட்டாரத்துல ஒவ்வொரு ஸ்டேட்டா ஆண்டவங்களுக்கு எப்படின்னு சொன்னா, உலகத்துல 3ல 2 பகுதியை பிடித்த இஸ்லாத்திங்களா கோட்டையை காட்ட முடியுமா சகோதரர்களே? இதை ஆரம்பித்த பெருமானார் ஸல்லல்லாஹு காட்ட முடியுமா? அதுக்கு பிறகு வந்த ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய கோட்டையை காட்ட முடியுமா? முடியாது. ஏனென்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அழுத்தம் திருத்தமாக தன்னுடைய தோழத்திலே பதிய வைத்தார்கள், குர்ஆன் தான் உங்களுடைய செல்வம், அதற்கு பிறகு ஒரு செல்வமே இல்லை என்று கூறினார்கள். கண்ணியமானவர்களே, இதை எங்களுக்கு முதலில் நாம் சொல்லிக் கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு எங்களுடைய பிள்ளைகளுக்கு நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். அதற்கு பிறகு எங்களுடைய பேர பிள்ளைகளை சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஊரில் உள்ள பிள்ளைகளுக்கெல்லாம் நாம் சொல்ல வேண்டும், குர்ஆன் தான் உங்களுடைய முதல் செல்வம், அதற்கு பிறகு ஒரு செல்வம் கிடையாதுப்பா. எனவே நீ என்ன செய்து கொள், இந்த சிறுபிராயத்திலே உள்ளத்திலே குர்ஆனை எப்பாற்பட்டாவது என்ன செய்ய, அங்க இருக்க இமாம்கிட்ட மௌலானாட்ட ஹாஃபிஸ்ட உட்காந்து என்ன செஞ்சுக்க, குர்ஆனை ஏற்றுக்கொள் என்று சொல்ல வேண்டும். கண்ணியமானவர்களே, இந்த ஹதீஸை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அடுத்து கூறுகிறார்கள் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஒரு சின்ன சம்பவம். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க மிகப்பெரிய செல்வந்தர்கள். அபு ஹுரைரா கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க, அதிகமா வந்து வந்து உங்கள்கிட்ட கொஞ்சம் காசை கொடுத்துக்கிட்டே போறாங்க. பாப்பா ஒரு தடவை ஒரு அமௌண்ட் கொடுத்தா அதை விட அதிகமா இன்னொரு அமௌண்ட் இப்படியே கொடுக்குறாங்க. அப்ப அபு ஹுரைரா ஒரு மாதிரி ஆயிடுச்சு, என்னடா இது நம்மளை எதுவும் ஒரு மாதிரி இது படுறாங்களோ, நம்மள்ட்ட ரொம்ப செல்வம் இருக்குன்னு காட்டுறாங்களோ உஸ்மான் ரலியல்லான்னு சொல்லிட்டு நேரா போய் அலி ரலியல்லாஹு போய் சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி உஸ்மான் ரலியல்லாஹு எனக்கு இந்த மாதிரி செல்வத்தை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, இதோடைய நோக்கம் என்னன்னு கேளுங்க என்பதா. அப்ப சொல்றாங்க, என்ன நோக்கம்? இல்ல கஷ்டப்படுறாங்க தோழர், அதனாலதான் கொடுத்தேன். அப்ப சொன்னாங்க, உங்களை விட நான் தான் கனி, கனி என்றால் செல்வந்தன். சொன்னாங்க, ஏன் செல்வம் குர்ஆன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அதிகமாக உங்களை விட குர்ஆன் அதிக பகுதியில் மனப்பாடம் மனனம் செய்தவனா சொன்னவொடனே உஸ்மான் சொல்றாங்க, நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க, குர்ஆனை கொண்டு செல்வம் என்று பார்த்தால் நீங்கள் தான் செல்வந்தர், அந்த காசு என்கிட்ட கொடுத்துருங்கன்னு சொல்லி உடனே அவங்க வாங்கிட்டே போயிட்டாங்க. அந்த அளவிற்கு சகோதரர்களே, தன்னிடத்தில் இருக்க குர்ஆனை கொண்டு அவர்கள் என்ன செய்து கொண்டார்கள், அனைத்தையும் பொருந்தி கொண்டார்கள். ஆனால் இன்று இதே சமூகத்தின் நிலையை பார்க்கிறோம், குர்ஆனை கொண்டு பொருந்திக் கொள்கிறார்களா? இல்லை, மாறாக உலக போங்கிற்கு தகுந்தாப்புல போகிறாங்க. அதுல இருந்து வர சோதனை விட்டு மீள்றதுக்கான வழிவாய்ப்புகள் கூட நமக்கு தெரியாமல் இருக்குதாக. கண்ணியமானவர்களே, குர்ஆனை கொண்டு என்ன செய்து கொள்ள வேண்டும், நாம் அனைத்து விஷயங்களையும் போதுமாக்கி கொள்ள வேண்டும். அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குர்ஆனுடைய சிறப்புல அது இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஹர்ஃபுக்கும் என்னது, உங்களுக்கு ஒரு ஹூர் ஈன்கள் மறுமையிலே கொடுக்கப்படும் என்று கூறினார்கள்.
ஓதக்கூடிய ஹர்ஃப் என்று சொன்னால் ஒரு எழுத்து, ஒரு நுக்தா. ஹாவுக்கு ஒரு புள்ளி வச்சிருக்கோம், ஹாவுக்கு அந்த, அப்ப அந்த ஒவ்வொரு புள்ளி ஒவ்வொரு ஹர்ஃபுக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் ஓத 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 அல்லாஹ் மறுமையிலே உங்களுக்கு ஒரு ஹூர்லையும் தருவார் என்பதாக. கண்ணியமானவர்களே, ஓதவே தெரியல எங்களுக்கு, யோசித்து பாருங்கள் உங்க நிலைமை என்னவென்று. சொர்க்கத்துக்குள்ள அல்லாஹ்வுடைய உதவியில போயிடணும். அப்படியே போயிட்டாலும் குர்ஆனே ஓத தெரியல, அங்கே என்ன நீங்கள் அடைவீர்கள்? எல்லையற்ற உலகம், முடிவே அல்ல அந்த சொர்க்கத்திலே. குர்ஆனே திறந்து ஓத தெரியாது. சதா காலம் குடும்பத்தை பார்ப்பதும், எங்க அத்தா வாங்கி வச்ச கடனை கட்டுறதுக்கும், புள்ள குட்டியை பார்க்கறதுக்கும், இப்படி அடுத்தவர்களுக்காக தன்னை அளித்தவர் அங்கே சென்றும் கை சேதப்படுவாராக. கண்ணியமானவர்களே, குர்ஆனை விட்டு நாம் தூரமாக இருக்கக்கூடாது. அடுத்து குர்ஆனுடைய பெருமை பற்றி, சிறப்பை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, எந்த வீட்டுல குர்ஆன் ஓதப்படுதோ அந்த வீட்டிற்கு மலக்குமார்கள் வருகை தருவார்கள். எந்த வீட்டுல குர்ஆன் ஓதப்படுதோ அந்த வீட்டிலிருந்து ஷைத்தான் வெளியே ஓடுவான் என்பதாக கூறினார்கள். அடுத்து சொன்னாங்க, இன்னைக்கான அப்படி நிலைமை உல்டாவாக இருக்கு. குர்ஆன் ஓதப்படாமல் சீரியலுக்கு நேரம் வந்துருச்சுன்னா அந்த வீட்டுல அந்த சத்தம் தான் கேட்கும். எதையாச்சும் ஒண்ணு பார்த்துக்கிட்டு அந்த நேரம் ஆயிட்டு அந்த டிவி ஆன் பண்ணிட்டு, இல்லைன்னா குழந்தைங்களை கட்டுப்படுத்த முடியாது, இப்படியெல்லாம் சில பேர்த்துக்கு காரணம் சொன்னாங்க. அப்ப எந்த வீட்டுல குர்ஆன் ஓதப்படவில்லையோ அங்கே ஷைத்தான் வருகை தருவான். வீட்டில் இருக்க மலக்குகள் கூட என்ன செஞ்சிருவார்கள், அந்த வீட்டை விட்டு வெளியே செல்வார்கள். சகோதரர்களே, என்ன நிம்மதி அந்த வீட்டில் இருக்கும் என்று நினைக்கிறீர்கள்? குடும்பத்துக்குள்ளே நிம்மதி இருக்காது. மலக்கில்லாத வீடு குடும்பத்துக்குள்ளே நிம்மதி இருக்காது. சமூக அளவிலே இந்த சமூகமும் கஷ்டப்படும். வெளியளவிலே ஒட்டுமொத்த வெளியே ஒரு பார்வையிலே இந்த சமூகம் கஷ்டப்படும். அப்படி குர்ஆனை விட்டு தூரமாக இருக்கக்கூடிய இந்த சமூகமாக நாம் மாறி நீ அதனுடைய கஷ்டத்தை குடும்பத்தளவிலும் தனிப்பட்ட முறையில் பார்க்கறாங்க சகோதரர்களே. இப்படி வெளியளவிலும் நம்முடைய விஷயங்களிலே நாம் பால்படுத்தி வைத்திருக்கிறோம். எனவே குர்ஆனை நாம் அணுக வேண்டும். அடுத்த பெருமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, குர்ஆன் இருக்கிறதே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான், குர்ஆன் உங்களுடைய விருந்து என்பதாக அல்லாஹ் கூறுறான். அல்லாஹ் அவன் அடியாரில் வைக்கக்கூடிய விருந்து என்பதாக ஒரு இடத்துல அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான். எப்படி ஒரு விருந்துக்கு போனா எல்லா சாப்பாடையும் நல்லா சாப்பிட்டு பார்க்கணும் என்று ஆசைப்படுவோமோ சகோதரர்களே, அதுபோல இந்த குர்ஆனை நீங்கள் எடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் கூறுகிறான். என்னைக்குனாச்சும் இந்த வார்த்தையை காதல் கேட்டிருப்போமா சகோதரர்களே? அப்படி ஆசையாக திறந்து வைத்து எங்கேயா அல்லாஹ் நீ விருந்து வைத்திருக்கிறார் என்று திரும்பி பார்த்திருப்போமா? சொர்க்கத்தை பத்தி நீ எங்கேயா அல்லாஹ் பேசுற, நரகத்தை பத்தி நீ எங்கேயா அல்லாஹ் பேசுற, நல்ல அடியார்களுக்கு உலகத்துல நீ என்ன வாக்குறுதி அல்லாஹ் அளிக்கிற, மறுமையில் அந்த வாக்குறுதி நீ நிறைவேற்றும் போது எப்படி இருக்கும் யா அல்லாஹ்? ஷைத்தானின் நிலை மறுமையில் எப்படி இருக்கும்? இல்ல உலகத்துல ஷைத்தான் எங்களை எப்படியெல்லாம் உள்ளத்திலே ஊசலாட்டம் செய்வான், நாங்கள் எப்படி பாதுகாத்துக் கொள்ள வேண்டும்? குர்ஆனை எடுத்து என்றாவது விருந்து பார்த்திருப்போமா சகோதரர் அல்லாஹ்வுடைய விருந்தை? கண்ணியமானவர், இது ஒரு சிறப்பு. குர்ஆன் அடியார்களுடைய அல்லாஹ் வைக்கக்கூடிய விருந்து. அந்த விருந்தை சகோதரி நாம் ஏற்க வேண்டும். அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, உலகத்துல ஒரு கல்வியை படிச்சேன்னு சொன்னா டிகிரி சர்டிபிகேட் கொடுப்பாங்க. ஆனா எந்த பெற்றோர் தன்னுடைய குழந்தை குர்ஆனை படிக்க வேண்டும், மனனம் செய்ய வைக்க வேண்டும் என்பதாக அவர் என்ன செய்றாங்க, மதரசாவுக்கு அனுப்புறாங்களோ, ஒரு ஹிப்ஸு மாசாவுக்கு அனுப்புறாங்களோ, அல்லது அந்த ஊரில் உள்ள மௌலானாக்கிட்டானாச்சும் அனுப்புறாங்களோ, அந்த குர்ஆனை மனனம் செய்து விட்டது அந்த குழந்தை என்று சொன்னால், குர்ஆனை மனனம் செய்த அந்த குழந்தைக்கு ஹாஃபில் என்ற டிகிரி கிடைச்சிடும். அந்த பெற்றோருக்கு அல்லாஹ் மறுமையில் என்ன செய்வான் தெரியுமா அவர்களே? அல்லாஹ் ஒரு கிரீடத்தை அவர்களுக்கு உலகத்தில் உள்ள எல்லா மக்களுக்கு முன்னிலையில அவர்களை கௌரவப்படுத்தி அல்லாஹ் தலையில வைப்பாங்க. அதனுடைய வெளிச்சம் எப்படி இருக்கு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சூரியனை விட மிக பிரகாசமான ஒரு கிரீடம். அந்த தாய் தந்தையர் எந்த பிள்ளை குர்ஆனை மனனம் செய்ததோ அந்த தாய் தந்தையருடைய அவர்களுக்கு மறுமையிலே ஒட்டுமொத்த உலகத்துல எல்லா மக்களுக்கும் மத்தியில. இன்னைக்கு எங்க பிள்ளைங்க படிச்சுட்டாங்க, டிகிரியை சொல்லும் போது எவ்வளவு பெருமையா இருக்கு. ஒரு கல்யாணத்துக்கு போயிருப்பார், சொந்தக்காரங்க 4 பேர் வந்திருப்பாங்க, வராம எங்கன்னா வெளிநாட்டுல இருப்பாங்க, ஏதோ சூழ்நிலை இருப்பாங்க. இருக்கிறவங்களுக்கு முன்னாடி அந்த கஷ்டப்பட்டு உருவாக்குன மனிதனுக்கு இயல்பு தான். அது சொல்லும் போதே அவ்வளவு பெருமையா இருக்கு சகோதரர்களே. மறுமையிலே அல்லாஹ் முதலாக படைத்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதற்கொண்டு இறுதி நபரை வரை அல்லாஹ் அங்க நிப்பாட்டி வச்சு கேள்வி கணக்கா நிப்பாட்டி இருக்கும் போது இந்த பெற்றோருக்கு அல்லாஹ் கிரீடத்தை அணிவிக்கும் போது எவ்வளவு அவர்களுக்கு சந்தோஷமாக இருக்கும் சகோதரர்களே. இதை அல்லாஹ் அவர்களுக்கு சர்டிபிகேட்டாக வழங்குவான். குர்ஆனுடைய மிகப்பெரிய சிறப்பு. உலகம் கிடைக்கின்றதோ இல்லையோ சகோதரர்களே, மரணம் நிச்சயம். ஆனா மறுமையில் இதெல்லாம் மிஸ் பண்ணிட்டோம், குழந்தைங்களை வச்சு குர்ஆனை மனனம் செய்ய வைக்காம வேற பாதையில் அனுப்பிச்சு என்ன பண்ணிட்டோம்னு சொன்னா சகோதரர் மிகப்பெரிய நம்ம கை செய்தோம், விட்டுடக்கூடாது. கண்ணியமானவர்களே, அடுத்து சொன்னாங்க குர்ஆனுடைய ஆற்றல் என்ன. அபூதர் என்ற சஹாபியை பார்த்து பெருமானா சலாசம் அவங்க சொன்னாங்க, அபூதரே, குர்ஆனை ஓதுறதை மட்டும் நீங்க விட்டுறாதீங்க, ஒருபோதும் என்ன செஞ்சாதீங்க, குர்ஆன் ஓதுறதை மட்டும் விட்டுறாதீங்க. ஏன்னு கேட்டா நீங்கள் குர்ஆனை ஓதுவதற்கே உலகத்துல உங்களுக்கு வெளிச்சம், உலகத்துல வெளிச்சம். ஏன்? அது வாழ்வியல் தத்துவங்களை பேசுகின்றது. அதை படிக்கும் போது உங்களுக்கு புரிஞ்சிடும், ஆஹா இந்த இடத்துல இப்படி இப்படி நடந்துக்கணும் என்பதாக. ரகசியமான இன்னொரு வெளிச்சம் இருக்கு உலகத்திலேயே. அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இது மறுமையிலே உங்களுக்கு சேமிப்பு என்பதாக கூறினார். எப்படி பேங்க் பேலன்ஸ் எல்லாம் வைக்கணும்னு சொல்லி நம்ம நினைப்போமோ அது போன்று சகோதரர்களே சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இது மறுமையிலே சேமிப்பாக இருக்கிறது என்பதாக கூறினாங்க. எனவே கண்ணியமானவர்களே, இப்படி குர்ஆனிலே இரண்டு இரண்டாக நான்கு நான்காக சொல்லன்னா நமக்கு பலன்கள் அடங்கியிருக்கின்றன. சகோதரர்களே, இந்த குர்ஆனை நாம் அணுக வேண்டும். அடுத்து சொன்னாங்க, குர்ஆன் இரண்டு விஷயங்கள், ஒன்று ஓதுவது இபாதத், ஒன்று இது சொர்க்கத்தை கிடைக்கிறதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கின்ற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சகோதரர்களே, இமாம்களை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். எவ்வளவு சிறிய வயசுல குர்ஆன் மனனம் செஞ்சிருக்காங்க. இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லாஹி 10 வயதுல குர்ஆன் மனனம் செய்தாங்க. இமாம் இப்னு ஹஜர் ரஹமத்துல்லாஹி 9 வயசுல குர்ஆன் மனனம் செய்து அந்த காலத்துல 11 வயசுல ஹரம் ஷரீஃப்ல தொழு வச்சாங்க இமாமாக. எத்தனை பெரும் பாக்கியம்! இப்படி ஆசையை நாம் வைக்க வேண்டும் சகோதரர்களே. இமாம் கஸ்ஸாலி ரஹமத்துல்லாஹி அவர்களை பற்றி வாழ்க்கை குறிப்புகளில் எழுதுகிறார்கள், அவர்கள் 8 வயதிலே குர்ஆனை மனனம் செய்தார்கள். யாரிடத்திலே தெரியுமா? தன்னுடைய தாயிடத்திலே 8 வயதிலே குர்ஆனை மனனம் செய்தார்கள். எத்தனை ஒரு அருமையான பாக்கியம்! இன்னைக்கு நம்முடைய தாய்மார்களை பார்க்கிறோம், ஏதாச்சும் மனனம் செய்யணும்னா டிவியில போட்டு பாட்டு மனப்பாடம் பண்ண வச்சுக்கிட்டு இருக்காங்க. நடக்குதா இல்லையா? அப்படிப்பட்ட வீட்டுல நம்ம என்ன ஒரு நிம்மதியை எதிர்பார்க்க முடியும் சகோதரர்களே? எனவே வீட்டை நிர்வகிக்கக்கூடிய தலைவர்களே மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். வீட்டில் உள்ள நபர்களை கொண்டு குழந்தைகளை உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் இவர்களுக்கு இடத்திலே முதலில் செய்யணும், தீன் தெரிந்திருக்க வேண்டும், நப்சாச வரலாறு தெரிந்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் தன் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்பார்கள். குர்ஆனிலே சில பகுதியில் உள்ளத்தில் இருக்க வேண்டும், அப்பொழுதுதானே சொல்லிக் கொடுக்க முடியும் பிள்ளைகளுக்கு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்தையும் சொன்னா சகோதரர்களே, யாருடைய உள்ளத்திலே குர்ஆனுடைய சிறு பகுதியும் இல்லையோ அவருடைய உள்ளம் பாழடைஞ்ச வீடு போன்று என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அவர் எத்தனை அழகான அலங்காரமான வீடுகளை கட்டிவிட்டு உள்ளே வாழ்ந்தாலும் அவருடைய உள்ளத்திலே குர்ஆன் இல்லையா, பாழடைந்த வீட்டை போன்று அவருடைய உள்ளம். பாழடைந்த வீட்டில் எதனாச்சும் ஒரு நிம்மதி இருக்குமா? முசீபத்து தான் இருக்கும். ஆக சகோதரர்களே, குர்ஆனை கொண்டு நம்ம என்ன செய்யக்கூடாது, இவ்வளவு தூரமாக இருக்கக்கூடாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களை யாரு சிறந்தவங்க, இந்த உலகத்திலே யார் சிறந்தவர்கள் சொன்னாங்க, ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன், யார் குர்ஆனை கற்கின்றார்களோ இவர்கள் தான் சிறந்தவர்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அடுத்து சொன்னாங்க, குர்ஆனை மனனம் செய்த உள்ளம் இருக்கே அல்லாஹ் ஒருபோதும் என்ன செய்ய மாட்டான், அதாவு தரமாட்டான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அடுத்து சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என் உம்மத்தில் இரு நபர்கள் இருக்காங்க. இந்த இரண்டு நபர்கள் இருக்க எப்படிப்பட்டவங்க கேட்டா அல்லாஹ் மிகவும் விரும்பக்கூடிய நபர்கள். ஒன்று, அவர்கள் மற்ற எல்லா நபர்களை காட்டிலும் உயர்ந்தவர்கள், உலகத்தில் இருக்க ஏனைய எல்லா நபர்களை காட்டிலும் உயர்ந்தவர்கள். என்ன ரெண்டு நபர்? ஒன்னு குர்ஆனை அதிகம் ஓதக்கூடியவர், இன்னொன்னு இரவிலே மக்கள் எல்லாம் உறங்கிக் கொண்டிருக்கும் போது எந்திரிச்சு தஹஜ்ஜத் தொழக்கூடிய நபர். இந்த இரண்டு நபர்களும் மற்ற ஏறிய நபர்களை காட்டிலும் சிறந்தவர்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சொல்லிட்டு அல்லாஹ் இறுதியாக ஒரு உபதேசம் செய்கிறார் சகோதரர்களே, அல்லாஹ் தன்னுடைய குடும்பத்தார் என்று சில நபர்கள் அல்லாஹ் டிக்ளேர் செய்கிறான்.
என் ஃபேமிலிப்பா சொல்றோம்ல. யாராச்சும் சொந்தக்காரங்க நல்லா இருந்தாங்கன்னா பேசுங்க, சொல்லுங்க, அவரு எங்களுக்கு மாமா வீட்டு வகையில, சிச்சா வீட்டு வகையில, எப்படி மனிதர்கள் பேசிக்கொள்வோம் அல்லவா? இது போன்று அல்லாஹ் சொல்றான், என்னுடைய குடும்பத்தார் என்பதாக அல்லாஹ் சில நபர்களை கூறுகிறார். யார் அவர்கள்? குர்ஆனை மனனம் செய்தவர்கள். குர்ஆனை யார் உள்ளத்திலே சுமந்து கொண்டிருக்கிறார்களோ இந்த நபர்களை அல்லாஹ் கூறுகிறான், இவர்கள் என்னுடைய குடும்பத்தார்கள் என்று கூறுகிறார். கண்ணியமானவர்களே, குர்ஆனிற்கு இத்தனை சிறப்பு இருக்கின்றது. ஆனால் குர்ஆனுடன் நமக்கு என்ன தொடர்பு இருக்கிறது என்பதை முஸ்லீமாக இருந்து நாம் யோசித்து பார்க்க வேண்டும். சகோதரர், இன்னொரு சுருக்கமான ஒரு செய்தி. ஒரு குழந்தைக்கு 7 வயசுக்குள்ள அது என்னவா ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ, அது 7 வயசுக்குள்ள அதோடைய தலையில அதோடைய சிந்தனையில நீங்க புகுத்திட்டா மட்டும்தான் அது அதுவாக மாறும். நீங்க புகுத்துல அந்த 7 வயசுக்குள்ள அது அப்பப்ப மேய்க்க முடியல, வீட்டுல சேட்டை பண்றான், அவர் பெரிய அதுக்குன்னே ஒரு டேப் வாங்கியிருக்கேன், தட்டுனா யூடியூப் வரும், டக்குன்னு வீடியோ பார்ப்பாரு என்பதாக அந்த பிள்ளைங்களை மேய்க்க முடியும். இப்படியெல்லாம் சில வீட்டில் நடந்துட்டு இருக்கு. அவருக்குன்னு சில ஃபெசிலிட்டி பண்ணி வச்சிருப்பாங்க. இப்படியே அது என்னத்தை பார்க்குது, அது என்ன செய்யுது, அதனுடைய சிந்தனையில ஒரு கோல், ஒரு அச்சீவ்மெண்ட்டே இல்லாம 7 வயசுக்குள்ள உங்க பிள்ளையை தாண்டி 8வது வயசை தொட்டுருச்சுன்னு சொன்னா அதுகிட்ட நீங்க என்னத்தையும் கொண்டு வர முடியாது. சகோதரி, சைக்காலஜிக்கான விஷயம். ஒரு டாக்டர் மிகப்பெரிய ஒரு செமினார் ஹாலில் எடுத்த ஃபர்ஸ்ட் விஷயம் எதானா, டீச்சர்ஸ்லாம் உட்காந்துருக்காங்க, அவங்களுக்கு பெரிய ஒரு டாக்டர் சைக்காலஜிக்கல் கொண்டு வந்து எடுக்கிறாங்க, குழந்தைங்க நீங்க எப்படியெல்லாம் உருவாக்கணும் என்பதால். அந்த டாக்டர் அந்த செமினாருக்கு வந்தவொடனே ஃபர்ஸ்ட் சொன்ன வார்த்தை தான், 7 வயசுக்குள்ள இது என்னவா ஆகணுங்கிறத அந்த பெற்றோர் அதனுடைய சிந்தனையில புகுத்தி விட வேண்டும். இல்லை என்று சொன்னால் அதை நீங்க என்ன செய்ய முடியாது, அதுக்கு மேல ஒன்றும் பயன்படுத்த முடியாது என்பதாக அவர் சொன்ன சைக்காலஜிக்கல் டாக்டர் சொன்ன ஸ்டேட்மெண்ட். கண்ணியமானவர்களே, நம்ம வீட்டு பிள்ளைகள் என்னவாக வேண்டும்? 7 வயசு வரைக்கும் ரொம்ப சலுகை கொடுத்து வளர்க்காமல், தீனின் விஷயத்துல எங்கேயுமே அதுக்கு கொஞ்சம் கூட சலுகையில நீங்க கொடுத்துடாம கொஞ்சம் பக்குவமா வார்த்தை எடுத்துருங்க சகோதரர்களே. இம்மையிலும் நீங்க அதை கண்குளிர்ச்சியாக பார்க்கலாம், மறுமையிலும் அதை கொண்டு என்ன செய்து கொள்ளலாம் சகோதரர்களே, அல்லாஹ்விடத்தில் கிரீடத்தை பெற்றுக் கொள்ளலாம். இல்லை என்று சொன்னால், இதெல்லாம் அறியவில்லை என்று சொன்னால் சகோதரர்களே, நிச்சயமா என்ன, நமக்கு ஒரு நிம்மதியான வாழ்க்கை அதை கொண்டு நாமும் அனுபவிக்க முடியாது. மறுமையில் அது எதெல்லாம் பாவத்தை கற்றுக்கொண்டதோ அதுக்கு தந்தை தான் பொறுப்பாளி, அந்த பெற்றோர் தான் பொறுப்பாளி. கண்ணியமானவர்கள், இப்படி எச்சரிக்கையும் இருக்கிறது, சுபச்செய்தியும் இருக்கிறது. எனவே குர்ஆனை நாம் அணுகக்கூடிய பிள்ளைகளாக நாமும் இருக்க வேண்டும், நம்முடைய குழந்தைகளும் இருக்க வேண்டும். மதசால பாருங்க, பிள்ளைகளுடைய ஸ்ட்ரென்த் குறைஞ்சிக்கிட்டே வருது. லீவ் எடுத்துடுறாங்க, மிரட்ட முடியல. அது ஒரு பிவிசி பைப்பை வச்சு அடிக்கலான்ட்டு இருக்கு நமக்கு குழந்தைங்கள்லாம். 4 நாள் லீவை போட்டுட்டு ஒரு நாள் குழந்தை சொல்லுது, அது அடுத்த 4 நாள் நான் 7 நாள் வரமாட்டேன் அப்படின்னு.
அத்தாவை கூப்பிட்டு திட்டுறதா, பிள்ளையை திட்டுறதா? நம்ம ஊர்ல நடக்கிற விஷயத்த சொல்றேன், இது வேற எங்கேயும் கிடையாது. மொத்தம் 15-20 பிள்ளைங்க வரைக்கும் வந்துகிட்டு இருக்குங்க. ஆனா அப்படி லீவ் விஷயத்துல பிள்ளைங்களை கண்ட்ரோல் பண்ண முடியல. 7 நாள் கழிச்சு பாடம் பார்த்தீங்கன்னா அதுங்களுக்கு ஒரு பிடிமானம் இருக்க மாட்டேங்குது. அடுத்து ஒரு 4 நாள் மதரசாவுக்கு வந்தாதான் செட் ஆகுது மண்டையில. ஏன்னா இப்படிப்பட்ட தொல்லைகளுக்கு மத்தியில ஒரு இமாமாக நம் பிள்ளைங்களை கவனிக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. எனவே சகோதர குழந்தைகளை இந்த விஷயத்தை கவனக்குறைவு செய்ய வேணாம். அதே மாதிரி அந்த ஆட்டோ ஒரு விஷயம் ஏற்பாடு நடந்திருக்கு, சிரமம் பார்க்காம ஏதோ ஒரு செலவுனாலும் பிள்ளைங்களை அமுச்சு வைங்க. உங்களுடைய மறுமையுமே நல்லா இருக்கும். செய்யறாங்களா இன்ஷா அல்லாஹ்? அல்லாஹ் நம் அனைவரையும் பொருந்திக் கொள்வானாக. குர்ஆனை அதிகம் ஓதக்கூடிய மக்கள்களிலே நம்மளையும் நம்முடைய குழந்தைகளையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.